அதிகாரம் எண்பத்தி இரண்டு. தீ நட்பு. ராகம் தர்பாரி கானடா, தாளம் ஆதி. ஆரோகணம். சாரே க ம ப த நி சா. அவரோகணம். சா த நி ப ம ப க ம ரே சா. பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெருகலிற் குன்றல் இனிது. உரிநட்டு அறின் ஒரும் ஒப்பிலார் கேண்மை பெரினும் இழப்பினும் என். உருவது சீர்தூக்கும் நட்பும் பெறுவது கொள்வாரும் கள்வரும் நே. அமரகத்து ஆற்றருக்கும் கல்லாமா அன்னார் தமரின் தனிமை தலை. சீதே மஞ்சாரா சிறியவர் புன்கேண்மை எய்தலின் எய்தாமை நன்று. பேதை பெருங்கெளியே நட்பின் அறிவுடையார் ஏதின்மை கோடி உறும். நகைமகையராகிய நட்பின் பகைவரால் படுத்தடுத்த கோடி உறும். ஒல்லும் கருமம் உடற்றுபவர் கேண்மை சொல்லாடார் சோரவிடல். கனவிலும் இன்னாது மண்ணோவினை வேறு சொல் வேறு வட்டார் தொடர்பு. எனைத்தும் குறுகுதல் ஓம்பல் மனைக்கெளியி மன்றில் பழிப்பார் தொடர்பு.
பருகுவார் போலினும் பண்பிலார் கேண்மை பெறுகலிற் குன்றல் இனிது.